அதிமுகவை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவதே முக்கியம் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பு அதிமுக ஒன்றிணையுமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. வரக்கூடிய இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக ஒன்றிணைந்து திமுகவிற்கு அதிமுக யார் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்க வேண்டும் என்பதை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியிட்டுள்ளார். எனக்கு கட்சியில் முக்கிய பதவி வேண்டாம், அதிமுக ஒன்றிணைய வேண்டும். அதிமுக தோல்வியடைவதை என்னால் பார்க்க முடியவில்லை. எடப்பாடியாக இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், ஏன் சசிகலாவாக கூட இருக்கட்டும், யார் வேண்டுமானாலும் தலைமை ஏற்கலாம். ஆனால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும். அப்பொழுதுதான் இழந்த பெருமையை மீண்டும் நிலைநாட்ட முடியும், திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியும் என்ற தகவல்களை தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இத்தனை நாட்களாக அனைவருமே தவறு செய்துவிட்டோம், யாரையும் குறிப்பிட்டு பேசவில்லை, அனைவருமே தவறு செய்துவிட்டோம், மீண்டும் அதே தவறை இந்த இடைத்தேர்தலிலும் செய்ய வேண்டாம் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். தேவைப்பட்டால் எடப்பாடியே நேரில் சென்று கூட நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன். ஓ பன்னீர்செல்வம் யாருக்கு வேண்டுமானாலும் உதவி செய்வான், ஆனால் என்னை வளர்த்த அதிமுக தோல்வியடைந்த நிலையில் இருக்கும் பொழுது என்னால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். சரி, இதை பலரும் ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தோல்வி அடைந்ததன் காரணமாக வேறு வழி இல்லாமல் அதிமுகவில் இணைவதற்கு வழிபார்க்கிறார் என்றும் கூறி வருகிறார்கள். இது உண்மையான தகவலா என்று நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக கிடையாது. ராமநாதபுரத்தில் புதிய சின்னத்தில் கிட்டத்தட்ட நான்கு லட்சம் ஓட்டுக்கள் பெற்றுள்ளார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இது அவரது செல்வாக்கை தான் காட்டுகிறது. ஏனென்றால் அவரது பெயரை கொண்ட ஏழு நபர்கள் போட்டியிட்டார்கள். ஆனாலும் தேர்வு செய்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஓட்டுக்களை செலுத்தியுள்ளார்கள். இதையே பெருமையாக நாம் பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட அதிமுகவின் வேட்பாளரை விட இரண்டு மடங்கு அதிகமான ஓட்டுக்களை தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும், அதற்கான முயற்சிகளில் இணைந்துள்ளோம், நிச்சயமாக ஒன்றுபட்ட அதிமுகவால் எதிரியை வீழ்த்தலாம் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடந்த இரண்டு முறை கூறியுள்ளார். மீண்டும் மூன்றாவது முறையும் கூறியுள்ளார். இதற்கான ஆரம்பகால அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் தொடர்ச்சியாக வெளியிடப்படும் என்றும் முதலாவதாக சந்திக்கப் போவது எடப்பாடி பழனிசாமியை தான் என்றும் கூறியுள்ளார். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வி அடைந்ததற்கான காரணமும் தற்பொழுது வெளியிடப்படுமா? மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டாமல் இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுகவால் மீண்டும் அதிமுக இழந்த பெருமையை மீண்டும் நிலைநாட்டுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறுவது சரியானதா என்பதையும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.